அருணாச்சலா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எனையென்ற அன்னை தந்தை என் குரு வடலூர் வள்ளல் எனதினம் காக்கும் என்ற இறையடி வணக்கம் வாழ்க. அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த அவையை பார்க்கும் பொழுது சங்ககால ஞாபகம் ஒன்று வருகிறது. சங்க காலத்திலே தமிழே கடவுளாக, தமிழை கேட்பது கடவுளுடைய வேலையாக இருந்தது. தமிழே தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருந்தார். அந்த தமிழ் கடவுள் தான் நம்ம தியாகராஜ ஐயா. அதில் ஆணும் பெண்ணும் இருபால் புலவர்கள் அந்த அவையில இருந்தாங்க. மிகப்பெரிய ஆண்கள்லாம் அங்கே இருந்தாங்க, அறிஞர்கள் இருந்தார்கள், ஆளுமைகள் இருந்தார்கள். ஒரே ஒரு பெண் இருந்தாங்க, அந்த அம்மா ஔவையார். அதே போல இத்தனை பெரிய ஜாம்பவான்கள் மத்தியில ஔவையாரான்னு என்ன கேட்காதீங்க, எனக்கு ஒரே தகுதி பெண்ணுன்ற ஒரு தகுதி தான். அந்த அம்மா அத்தனை பேருக்கு ஈடு கொடுக்கின்ற அளவுக்கு பேசினாங்க, புலமை வாய்ந்தவர்களாக இருந்தார். இருந்தாலும் இந்த அவையை வணங்கி ஆகச்சிறந்த ஆளுமையாக இருக்கின்ற இந்த அவையை வணங்கி மகிழ்கிறேன். வள்ளலார் 19ஆம் நூற்றாண்டிலே தோன்றிய ஒரு ஆன்மீக புரட்சியாளர் மட்டும் கிடையாது, அவர் ஒரு அறிவியல் புரட்சியாளர். அவர் சொன்னாரு, ஏன் இங்க இந்த உலகத்துக்கு வர வேண்டிய நோக்கத்தை வரையறுத்து சொல்லுகின்ற பொழுது அவர் சொல்றாரு, எதுக்காக வந்தேன்னு. வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபில் யானும் ஒருவனன்றோ. எல்லாரும் வந்தாங்களே பெரியவர்கள், அந்த வாழையடி வாழையா நான் வந்தேன்னு சொன்னார். சரி, வந்தவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? எல்லாரும் வந்தாங்கல்ல, என்ன பண்ணாங்க? இங்க இருக்கீங்க எல்லாரும் வாங்க, சாமி கும்பிடணும், பக்தியா இருக்கணும். பக்தியா இருந்தா நம்ம மோட்சத்துக்கு போவோம், சொர்க்கத்துக்கு போவோம், அதோட சரி. ஆனால் 19ஆம் நூற்றாண்டுல ஒரு அவதார புருஷர் வந்தார். அவர் என்ன சொன்னார்? ஏன் சொர்க்கத்துக்கு போனோம்? சொர்க்கம் போனா விசா முடிஞ்சா திரும்பி வீடு நாடு திரும்பணும். போனா வராத ஒரு மார்க்கத்தை கண்டுபிடிச்சார். எப்பயுமே கட்சி ஆரம்பிக்கிறவங்க வந்தாங்கனாக்கா தனியாக கொடி ஆரம்பிப்பாங்க, அவங்களுக்குன்னு இருக்கிற ஆடையை அறிமுகப்படுத்துவாங்க, அவங்களுக்குன்னு இருக்கிற ஒரு வாசகங்களை அறிமுகப்படுத்துவாங்க. சமீபத்தில் விஜய் கூட ஒரு கட்சி ஆரம்பிச்சு அப்படிதான் போயிட்டு இருக்கு. அதில் வள்ளல் பெருமான் வந்தாரு, ஒரு சின்னத்தை, மகா மந்திரத்தை உருவாக்கினார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஒரு கொடியை கண்டுபிடிச்சார். அதுல சொல்றாரு, இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் என்னபடி பறக்க வேணும் எங்கும் ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி. பஞ்சம் இல்லாத அன்ன கொடியை நாட்டி ஒவ்வொரு மாத பௌர்ணமியிலும் அன்னதானத்தை பண்ணிட்டு இருக்கிறார் ஐயா அவர்கள். சரி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தியாகராஜ ஐயா எப்பேற்பட்ட ஆளுமைன்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்ற பாருங்க. ஒரு தலைப்பை கொடுக்குறாரு. இந்த தலைப்பை நீங்க எப்படி பேசணும்னு அதை யோசனை பண்ணி உள்ள இருக்கிற விஷயங்களையும் சொல்றாரு. அப்ப அவர் எவ்வளவு கற்றிருந்தா, அவருக்கு எவ்வளவு புலமை இருந்தா, புலவர்கள் எல்லாரும் நீங்க இப்படி என்னுடைய எண்ண கருத்துல என்னுடைய எண்ண ஓட்டத்தை ஒட்டி பேசுறீங்களான்னு உங்களை நான் தேர்வு செய்யறேன். இப்ப எனக்கு முன்ன பேசுறவங்க எல்லாரும் பாஸ் மார்க் வாங்கி போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரே வந்து பாடுகின்றோர் பாட பரிசளிக்கும் புண்ணியனேன்னு அவரே வரார், ஆடை போத்தராக நல்லா சிறப்பாக பேசுறாங்கன்னு சொல்லி அப்படியே பணத்தையும் கொடுத்து அனுப்புறார். மிக அற்புதமா செய்யறார். அதுல சொன்னார், அருட்பெரும் ஜோதி அது ஒரு உயிர் உள்ள ஒரு மந்திர எழுத்து, உயிரெழுத்து. அருட்பெரும் ஜோதி மகா மந்திரம் உயிரெழுத்து, எல்லாமே உயிரெழுத்து தான். அதுல பாத்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் இங்க வந்துக்கிற எல்லாருக்கும் கடவுளை பார்க்கணும்னு ஆசை இருக்கா? இருக்கா? மனிதனா பிறந்த நம்ம எல்லாருமே எதுக்கு தான் ஓடுறோம்? கடவுளை பார்க்கணும், என் குறைய சொல்லணும், இந்த கஷ்டங்கள்லாம் தீரணும்னு தான் நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். மூன்று செய்திகளை நாம் செய்தால் கடவுளை பார்க்கலாம். என்ன? ஜாதி சமய சழக்கை ஒழித்தேன், ஜோதியை கண்டேன் அடி. ஜாதி சமய சழக்குன்ற அதை நான் ஒழிச்சிட்டுனா ஜோதியை பார்த்துருவேன்ற. அது மட்டும் கிடையாது, பொய்யை ஒழித்து புறப்பட்டேன் மன்றாடும் வள்ளலை கண்டேன் அடி. இன்னைக்கு செல்லு இருக்கிற காலத்துல பொய் இருக்குமா இல்லையான்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. பொய்யை யார் ஒழிக்கிறாங்களோ அவங்க ஜோதியை பார்த்துருவாங்க. துள்ளலை ஒழித்து தொடங்கினேன் மன்றாடும் வள்ளலை கண்டேன் அடி. மூணு தான் சொன்னார். இப்ப ஜோதியை நாம் பார்க்க வேண்டும் என்றால், அருட்பெரும் ஜோதியை நாம் அடைய வேண்டும் என்றால் மூன்று விஷயங்களை நாம் செய்தாலே எல்லாரும் அடையலாம், ஆண்டவனை கண்ணார காணலாம். மூன்று செய்தி. இதுலதான் ஆளுமை பொருந்திய தியாகர் ஐயா சொன்னாங்க பாருங்க. தியாகராஜன் ஐயா பேரை சொன்னாவே அலறார். அதெல்லாம் அடக்கம். துள்ளலை ஒழித்து, இந்த துள்ளெல்லாம் முடிஞ்சு போச்சு. அவரே அவ்வளோ கடல், எல்லாம் அவ்வளோ அடக்கமா இருக்கிறாங்க. ஒப்பனையா அடக்கமா இருக்கிறாங்க, ரமேஷ் பாபாயே அடக்கமா இருக்கிறார். நாங்கெல்லாம் பேச்சாளரை விட சிறப்பான செய்திகளை திரட்டி சொல்லுகின்ற இளங்கோயா அடக்கமா இருக்கிறார், வையவன் ஐயா அடக்கமா இருக்கிறார். இந்த துள்ளலெல்லாம் ஒழிச்சுட்டாங்க.
அவங்கெல்லாம் இறைவன் பக்கத்துல நெருங்கி போய்கொண்டே இருக்கிறார்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. பேராற்றல் பொருந்திய இறைவனை நீ அடைய வேண்டும் என்றால் ஒரே ஒரு கருணை என்ற ஒரு ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு அவன் அருகில் செல்ல முடியுமே ஒழிய வேறு எதாலையும் இறைவனை அடைய முடியாது என்று சொன்னவர் நம்மளுடைய வள்ளல் பெருமான் அவர்கள். மிக அற்புதமா சொன்னார். அதில் சொல்றார் பாருங்க, தனி பெரும் கருணை அப்படின்னு சொல்றார். அன்புன்றது தனக்கு வேண்டவங்ககிட்ட சொல்றது. கொப்பன் ஐயாவுக்கு ரொம்ப பேசிட்டே இருக்கிறப்ப தண்ணி தாகம். உடனே யாரு கூப்பிட்டாரு? ரமேஷே தண்ணி எடுத்துவா. அவருக்கு வேண்டப்பட்டவர், வேண்டப்பட்டவருக்கு செய்யறது அன்பு. கருணை வேண்டாத பகைவருக்கும் செய்வது கருணை. பகைவருக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே. அதுக்கப்புறம் தனிப்பெரும் கருணை, எல்லா ஜீவராசிகளுக்கும் யார் ஒருவர் கருணை காட்டுகிறார்களோ அவர்களே தனிப்பெரும் கருணையாளர். மனித கூட்டங்கள் மட்டும் கிடையாது, எல்லாருக்கும் நீ கருணை உள்ளவனாக நீ மாறினால் அருட்பெரும் ஜோதி ஆண்டவனை அடையலாம் என்று வள்ளல் பெருமான் சொல்றார். ஐயா சொன்னது மூன்று தலைப்பு எனக்கு. ஒன்று அருட்பெரும் ஜோதி ஏன் வச்சார், இன்னொன்று தனிப்பெரும் கருணை ஒழுக்கம், ஜீவகாருண்யம்னா என்ன, மூன்றாவது மொழி ஆளுமை. இப்ப ரெண்டாவது தலைப்பு தனிப்பெரும் கருணை சொன்ன வள்ளல் பெருமான் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை ஏன் சொன்னார்? எல்லாரும் சொன்னாங்க, அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாத. ஐயா ஒரு வயிற்று வலிக்குதுன்னு சொல்றேன், அப்படியே உட்கார்ந்து இருப்பார் பக்கத்துல இருக்கிறவர். என்னையா படிச்சு என்ன பிரயோஜனம்? ஐயோ என்ற இரக்க உணர்வு உனக்கு வரவில்லையே, நீ எவ்வளவு படிச்சு என்ன பிரயோஜனம், எவ்வளவு சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்கிறார். மக்கள் பண்பே உன்கிட்ட இல்லைன்னு சொல்ற. அப்ப மக்களுக்கு இருக்க வேண்டிய பண்புகள் என்ன? பசி எடுக்குது ஐயா அண்ணா சத்திரம் வச்சு அருணாச்சல வேற அன்னதானம் பண்ற, கால்கடக்க நடந்து வருவாங்க. வசதி படைச்சவங்க ஹோட்டலுக்கு போவாங்க, வசதி இல்லாத ஏழை அண்ணாமலையாரை நோக்கி வருவாங்க. அவர்களுக்கு இந்த உணவை கொடுக்கின்ற பொழுது அவரே கடவுளாக மாறுகிறார். அப்படியே வந்தாக்கா நம்மளுடைய கம்பராமாயண இயக்க ரமேஷ் பாபா ஐயா நல்ல தண்ணீரை அழகா வாரி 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 கொடுத்துட்டே இருக்கிறாரு ஒவ்வொரு மாத பௌர்ணமி தோறும். அப்ப இரக்கம் வர வேண்டும். மேல இருந்து கீழே போறது இரக்கம். ஒவ்வொரு மனிதனுக்கும் இரக்கம் என்ற உணர்வு இல்லைன்னா நீ வாழ்வதே வீணு, வாழாத. அது நான் சொல்றேன், எதுக்கு யாரும் சொல்றேன். இப்படி ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பது அது ஐயா சொன்னார் பாருங்க. வாழையடி வாழையா வந்தார்ல, திருமூலர் எப்படி வந்தார்? படமாடும் கோயில் பகவற்கொன்று ஈயில் நடமாடும் கோயில் நம்பர்க்கங்கு ஆகும். நடமாடும் கோயில் நம்பர்க்கொன்று ஈயில் படமாடும் கோயில் பகவற்கது ஆகுமே. அந்த ஒரே மந்திரத்தை பிடித்தவர் தான் வள்ளல் பெருமான். பின்னாடி வந்து சொன்னார், கோயில்களுக்கு சென்று கடவுள்களுக்கு குடம் குடமாக பாலை அபிஷேகம் செய்வதை விட அதை 10 லிட்டரு டீயாக்கி பாலாக்கி எல்லாருக்கும் வருபவர்களுக்கு கொடுத்தா அதுவே இறைவனுக்கு சென்று சேருகின்ற உபகாரம் என்று சொன்னவர் வள்ளல் பெருமான். திருமூலர் வழியில, பெரியவர்கள் வழியில வந்தார். சரி, வந்த உடனே சொல்றார், அவருடைய மொழி ஆளுமையை பார்க்கலாம். அவர் எப்பேற்பட்ட மொழி ஆளுமை உடையவர் என்றதுக்கு ஒரு செய்தி அவர் சொல்றார் பாருங்க. ஸ்ரீ சங்கராச்சாரியார் அவருக்கு ஒரு சமஸ்கிருதத்துல ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. அப்பொழுது போய் கேட்கிறாங்க, இந்த சந்தேகத்துக்கு யார் விடை தருவார்கள் என்று கேட்கின்ற போது வள்ளல் பெருமானை அணுகினார் விடை கிடைக்கும் சொல்றார். இப்ப சங்கராச்சாரியார் சுவாமிகளும் வள்ளல் பெருமானும் பேசிக்கொண்டு இருக்கின்ற பொழுது நிறைய விளக்கங்கள் பெறுகிறார்கள். அப்பொழுது அவருக்கு சொல்றாரு சங்கராச்சாரிய சுவாமிகள், இந்த சமஸ்கிருதம் தாய்மொழி என்று கூறுகிறார். நம்ம சுவாமிக்கு வேதம் கிடையாது, மொழி வேதம் கிடையாது வள்ளல் பெருமானுக்கு. அவர் சொல்றாரு தமிழ் மொழி தந்தை மொழி என்று சொல்றார். எப்படி பாரதி சொன்னார், எந்த தந்தையர் நாடென்ற போதினிலே ஒரு சக்தி பீர திருமூச்சினி அப்பா நாடியா அப்படின்னு பாரதி தான் சொன்னார். அதே வாசகத்தை உள்வாங்கிய நம்ம இவர் வாசகத்தை உள்வாங்கல, அதன்படி வந்த வள்ளல் பெருமான் சொல்றாரு பாருங்க, எங்க அப்பா மொழிடா அப்படின்னார். ஏன்னா ஒரு பெண் கருவுற்று தாயான போதுதான் தாய் நாடு தாயின்னு ஒரு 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 பெண்மையே உருவாகுது. கருவுறுகின்ற போதுதானே தாய், கருவுற்றாதானே தாய், தாய்மொழி அப்படின்ற பேரே வருது. ஆனா தந்தை அப்படி கிடையாது. ஆண் ஆணுதான், இளமை காலத்தும் ஆணுதான், நடுத்தர காலத்தும் ஆணுதான், இறக்கும் பொழுதும் ஆண் ஆணுதான். எனவேதான் தந்தை மொழி என்று வள்ளல் பெருமான் அழகாக சொன்னார். 9 வயதுல பாட்டு பாடுறாரு பாருங்க. நமக்கெல்லாம் என்ன 9 வயதுல என்ன பண்ண தெரியுது, செல்லதான் நோண்ட தெரியுது. பெருமான் பாடுறாரு பாருங்க. இன்றைக்கு இருக்கின்ற கவிஞர்கள், இன்னைக்கு இருக்கின்ற எழுத்தாளர்கள் எப்படி ஒரு பாடலை புனைய வேண்டும் என்பதற்கு பெருமானே சாட்சியாக இருந்து பாடுகிறார். திருவோங்கு புண்ணிய செயல் ஓங்கு அப்படிங்கிறார். எடுத்த எடுப்பிலே ஓங்கு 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 என்று பெயர்களை இடுகிறார். பாருங்க, அன்றைக்கு ஓங்கு என்று போட்ட வள்ளல் பெருமான் 9 வயதிலே எழுதிய இந்த பாடல் இன்னைக்கு சிங்கார சென்னையாக மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. சென்னையே பெரும் செல்வ செழிப்பில் விளங்கி கொண்டிருக்கிறது. அதுக்கு பெருமான் போட்ட அந்த பாடல் வரிகள். அதன் பிறகு பாடல் வரிகளை குறிப்பிட்டு வருகிறார். ஒரே ஒரு செய்தி அதில் சொல்றார் பாருங்க, மிக அற்புதமான ஒரு பாட்டு. அதுல நீர் உண்டு, நீர் பொழிகின்ற கார் உண்டு, விளைகின்ற நிலம் உண்டு, வளம் உண்டு, ஒட்டோயப்பா நிதி உண்டு, நெறி உண்டு, ஊர் உண்டு, பேருண்டு, பணி உண்டு, உடை உண்டு, கொடை உண்டு. இது அப்படியே பார்த்து காப்பி அடிச்சாலே நம்மளுடைய கவியரசு கண்ணதாசன். கட்டோடு குழலாட ஆட ஆட உண்டு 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 போடுவார். பின்னாடி வந்த கவிஞர்களுக்கெல்லாம் எளிமையா எடுத்து எடுத்து கொடுக்குறாரு அப்படியே. இப்ப அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வள்ளலாருக்கு முன் வள்ளலாருக்கு பின்னு நம்ம ரெண்டு காலகட்டமா பிரிச்சோம்னா தமிழை, உரைநடையை, பாடல்களை மிக எளிமையாக அவ்வளோ படித்திட முடியாது. ஆனா வள்ளலார் காலத்துல அவர் எழுதிய பிறகு அவருடைய பாடல்களை ஒரே ஒரு கோணார் நோட்ஸோ வேற எந்த உரையும் இல்லாமல் ஒவ்வொரு பாமரரும் படித்து தெளிவு பெறுகின்ற அளவுக்கு பாடல்களை எழுதினார். எளிமை. அதுல ஒரே ஒரு செய்தி, திருவடி புகழ்ச்சி, அகவல் பாராயணம், இந்த ரெண்டு இருக்கு. இந்த ரெண்டுல ஒரே ஒரு கமா இல்ல, ஒரு ஃபுல் ஸ்டாப் கிடையாது. எப்படி மொழி ஆளுமையை கொண்டுட்டு வர்றாரு பாருங்க. இப்ப நாமளாம் எழுதுனா ஒரு வரி முடிஞ்சா ஒரு ஃபுல் ஸ்டாப், ஒரு கமா. அகவல் முழுக்க 1596 வரிகள் ஒரே பதத்துல. அதுவும் ஆரம்பிக்கிறப்ப எப்படி எழுதுறாரு பாத்தீங்கன்னாக்கா இந்த உயிரெழுத்துல தான் தொடங்குறார் அகவல். ஆ இ அதெல்லாம் ஆரம்பிச்சு அவங்க வரைக்கும் முடிச்சு அதுக்கப்புறம் ஆரம்பிக்கிறார். அதுல பாத்தீங்கன்னாக்கா அகவல் தருகின்ற தகவல் வேறு எதுவுமே கிடையாது. இயற்கை உண்மை, இயற்கை பேராற்றல், இறைவன் தன்மை அத்தனையும் அப்படியே போட்டுட்டே வர்றார் அகவல். அதன் பிறகு நம்மளுடைய அடிமுடி காணாத அண்ணாமலையாரை புகழ வேண்டும் என்று திருவடி புகழ்ச்சி வைக்கிறார். அந்த திருவடி புகழ்ச்சியில அவர் சொல்றாரு பாருங்க, ஒரே ஒரு செய்தி. அதுல ஆசை வருது அவருக்கு, எப்படி அவர் கொண்டு போனா எப்படி பாடணும்னு ஆசை வருது. அதுல சொல்றாரு, சாமவேத பிரியன், மணிகண்டன், சீகண்டன், சசிகண்டன், சாமகண்ட சயசய எனும் தொண்டர் இதய மலர் மேவிய சடாமகுடன் மதனதகனன் சந்திரசேகரன் இடபவாகனன் கங்காதரன் சூலபாணி இறைவன் தனிமுதல் உமாபதி புராந்தகன் பசுபதி சைமுமாதேவன் அமலன் தாண்டவன் தலைமாலை பூண்டவன் தொழுமுன்பர் தங்களுக்கு ஆண்டவன் தன்னிகரில் சித்தெல்லாம் வல்லவன் வடதிசை சைரமின் ஒரு வில்லவன் தட்சிணாமூர்த்தி அருள்மூர்த்தி புண்ணியமூர்த்தி தகுமட்டமூர்த்தியானவன் தலைமை பெறும் கனகன் குழகன் அழகன் சாமினன் தேவதேவன் சம்புவேதந்தன் பிறப்பிலான் குடிலான் தானும் கண்களுடையான் சதுரன் கடாட்சல உரி போர்வியான் செந்தழல் கற்கேத்தி நின்றோன் சர்வகாலன் பிறர்காலகாலன் சர்வன் சம்பிரான் சர்வேச்சுரன் தகைகொள் பரமேஸ்வரன் சிவபிரான் எம்பிரான் தம்பிரான் செம்பொற்பதம். இந்த பதம்னு சொல்லணும், இறைவன் அழகா வர்ணிக்கணும். கொண்டு வந்து போட்டார் திருவடி புகழ்ச்சியிலே இந்த பதம்னு ஆரம்பிக்கிற அந்த ஒரு வரி முடிகிற வரைக்கும் பதம் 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 பதம்னு முடிச்சு. தான் அவருடைய ஆளுமை, மொழி ஆளுமை. வேற எந்த கவிஞனாலும் போட முடியாத மொழி ஆளுமை. இந்த பதத்தை தேடிதான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை தேடிதான் அடிமுடி காணாத அண்ணாமலையாருக்கு பேரும் புகழும் கிடைத்தது. எங்களுடைய சிவபெருமான் வள்ளல் பெருமான் எழுதிய இந்த பாதை, இந்த பாதை தேடி தான் நம்ம எல்லாம் ஓட்டிட்டு வந்திருக்கிறோம்.
இந்த இடத்திலே ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தியிருந்த ஐயா அவர்களுக்கும் அழகு பொருந்திய நம்மளுடைய குமார் ஐயா அவர்களுக்கும் நன்றி பாராட்டி நமஸ்காரம். நன்றி வணக்கம்.
வள்ளலார் பெருமானின் ஆளுமை வந்து எதெல்லாம் வந்து சமுதாயம் ஏற்றுக்கொண்டதோ அதெல்லாம் உடைச்சாரு. சிறு தெய்வ வழிபாடு கூடாதுன்னு சில நெறிமுறைகள் எரிக்காத என்ன புதைன்னு சொல்றாங்க. அது காரணம் இருக்கு. ஏன்னா உடம்புக்கு அப்புறம் தூக்கும் உடம்பு ஒன்று வருது, தூக்கும் உடம்பு எப்போ போகும்னு தெரியாது, அதனால புதைக்காதீங்க. நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருக்காங்க. அதையெல்லாம் வந்து அவங்கெல்லாம் வந்து கடவுளுடைய அனுகிரகம் பெற்றவர்கள். நேரடியாக ஒரு மனிதனாக இருந்து சாதாரண பேச முடியாது. அவர் தான் வந்து 1767 வந்து அணையா அடுப்பை ஆரம்பித்தார், அன்னதானம் செய்வதற்காக. அந்த வழியிலே அதை பின்பற்றி தான் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே அம்மா பச்சையம்மா அவர்கள் மிக சிறப்பாக பேசினார்கள். அவர்களுக்கு ஒரு மரியாதை செய்யப்படுது. அவங்க ரெண்டு மிகப்பெரிய ஆளுமை ரெண்டு பேரும், ஒருத்தங்க மங்கையர்கரசியார், இன்னொருத்தங்க தமயந்தி. அப்படின்னா பார்த்துங்க எப்படி இருக்கு. அதனால.
நன்றி.